தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பெண் எம்பியை திருமணம் செய்யும் இந்திய கிரிக்கெட் வீரர். பெண் எம்பியை திருமணம் செய்யும் இந்திய கிரிக்கெட் வீரர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பிரபல இந்திய கிரிக்கெட் வீரர் ரிங்கு சிங். பிரபல இந்திய கிரிக்கெட் வீரர் ரிங்கு சிங் இவர் உத்தரப்பிரதேச மாநிலம் அலிகர் நகரை சார்ந்தவர். பிரபல கிரிக்கெட் வீரர் ஆவார். இவர் இந்தியாவை சார்ந்த ஒரு பெண் பாராளுமன்ற உறுப்பினரை திருமணம் செய்து கொள்கிறார். உத்தரப்பிரதேசத்திலிருந்து சமீபத்தில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற பிரியா சரோஜை திருமணம் செய்து கொள்ள உள்ளார். இவர் சமாஜ்வாடி ஜனதா கட்சியை சார்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. சமாஜ்வாடி கட்சியை சார்ந்த பெண் எம்பி பிரியா சரோஜை ரிங்கு சிங் திருமணம் செய்ய உள்ளார். இது இந்திய அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு கிரிக்கெட் வீரரும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் திருமணம் செய்வது அரசியலில் இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது.